வாழ்க்கையில சில தருணங்கள் நம்மளை நிறுத்த வைக்குது, நம்மளை சிந்திக்க வைக்குது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் செப்டம்பர் 17. இன்னைக்கு உலக நோயாளிகள் பாதுகாப்பு தினம். ஒரு நோயாளியோட உயிர் அந்த குடும்பத்தோட நம்பிக்கை, ஒரு சமூகத்தினுடைய எதிர்காலமே அதுதான். இந்த வீடியோ அந்த உயிர்களோட பாதுகாப்புக்காக. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை அந்த குடும்பத்தோட ஒரு ஒளியா இருக்கு. அந்த ஒளி பாதுகாப்பா இருக்க வேண்டியது நம்ம ஒரு ஒருத்தரோட பொறுப்பு, கடமை. இந்த வருஷத்தோட தீம் பாத்தீங்கன்னா புதிதாக பிறந்தவர்கள் மற்றும் குழந்தைகளோட பாதுகாப்பு. நோயாளிகளின் பாதுகாப்புனா என்ன? நோயாளிகள் பாதுகாப்புன்றது ஒரு மருத்துவமனையில மட்டும் நடக்க வேண்டிய விஷயம் இல்ல. அது ஒரு மனநிலை, அது ஒரு பொறுப்பு. ஒரு மருத்துவர், ஒரு நர்ஸு, ஒரு டெக்னீஷியன், ஒரு மருந்து கொடுக்குற ஒரு பார்மசிஸ்ட், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நோயாளியோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஒரு தவறான மருந்து அளவு, ஒரு தவறான அறுவை சிகிச்சை, ஒரு தவறான தகவல் கூட ஒரு உயிரையே ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். ஆனா நம்ம விழிப்போட இருந்தோம்னா அந்த உயிரை நம்மளால பாதுகாக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கிற அந்த தருணத்தை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வலி, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கண்ணீர், அதுவும் ஆனந்த கண்ணீர்கள். வெளியில அவங்க அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு தருணம், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். அந்த மூச்சு, அந்த முதல்ல அழுகிறது, அப்படியே ஒரு தாயின் கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீரா இருக்கும், மகிழ்ச்சியான கண்ணீர் தான். ஆனா சில நேரங்கள்ல அந்த மகிழ்ச்சி மங்கிருது. இந்த 2025 வருஷத்துக்கான உலக நோயாளிகளின் பாதுகாப்பு தினத்திற்கான தீம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மற்றும் புதிதாக பிறந்தவர்களின் பாதுகாப்பு தான். குழந்தைங்க மற்றும் புதுசா பிறந்தவங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை வந்துட்டு அந்த குடும்பத்தோட ஒளி. ஆனா அந்த ஒளி சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மருத்துவ தவறுனால மங்கி போயிருது. எவ்வளவு சோகமான விஷயம் இல்ல? தவறான தடுப்பூசி, தவறான சிகிச்சை, ஒரு சாதாரண கவனக்குறைவு கூட அந்த பச்சிளம் குழந்தையோட உயிருக்கு வேட்டு வைக்கிறதா அமைஞ்சு. இந்த குழந்தைகள் அனைவரும் பாதுகாப்பா இருக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய கடமை தான். ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. சென்னையில மாலான்னு ஒருத்தவங்க, அவங்க பையன் அரவிந்த் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க அரவிந்த. ஆனா ஒரு சாதாரண சின்ன மருந்தினோட அளவு காரணத்தினால அவனோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. மாலானால இன்னும் அந்த நாளை மறக்க முடியல. ஒரு நிமிஷம் கவனக்குறைவு தான், என் மகனோட வாழ்க்கையே பறி போயிருச்சு அப்படின்னு அவங்க இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரே ஒரு பர்டிகுலர் குடும்பத்தோட வேதனையா இருக்கலாம். ஆனா இது ஒரு முக்கியமான அறிவுறுத்தல். திருச்சியில வாழ்ற வசந்தான்னு ஒருத்தவங்க அவங்களுடைய குழந்தை பிறந்த சில மணி நேரத்துல ஒரு தவறான மருந்துனால ஆபத்துல போய் சிக்கிக்கிட்டான். அவனோட மூச்சு மெது மெதுவா மாறுது. அவங்க அம்மானால நான் என்ன செய்ய போறேன்னே தெரியலன்னு அவங்க அம்மா பதறாங்க. மருத்துவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடினாங்க. இன்னைக்கு அவன் சிரிச்சிட்டு இருக்கான். ஆனா அந்த ஒரு சின்ன தவறு அவங்களோட மனசுல இன்னும் மாறாம அப்படியே இருக்கு. டாக்டர்ஸ், நர்சஸ், டெக்னீஷியன்ஸ், ஒரு குழந்தையோட பாதுகாப்புன்றது ஒரு தொழில் முறை கிடையாது, அது மனிதத்துவம். It's a humanity. ஒரு தவறான மருந்து, ஒரு தவறான அறுவை சிகிச்சை குழந்தையோட எதிர்காலத்தையே மாத்திடுங்க. ஒரு நோயாளியினோட உயிரை காப்பாத்துறதுக்காக நம்ம எல்லாருமே ஒரு பங்கு வகிக்கலாம். மருத்துவமனைகள்ல கேள்விகளை கேளுங்க, சும்மா ஏனோ தானோன்னு இருக்க வேண்டாம். உங்களோட மருந்துகளை சரி பாருங்க. எழுதின மருந்தும் கொடுத்த மருந்தும் ஒண்ணு தானா, டோசேஜஸ் எல்லாம் கரெக்டானு பாருங்க. புரியல, தெரியல, சந்தேகமா இருக்குன்னா டாக்டர்கிட்ட தெளிவா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு உங்க குழந்தைங்களுக்கு தடுப்பூசிகளை போடுறீங்கன்னா அதை ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி வைங்க, எழுதி வைங்க. எந்த மாசத்துல போட்டோம் என்னன்றதை ரெகுலரா எழுதி வைங்க. எதையும் மறந்துட வேண்டாம். டாக்டர்ஸும் நர்சஸும் ஒரு ஒரு செயலையும் விழிப்புடன் இருக்கணும், ஷார்ப்பா வேலை செய்யணும். உயிர் ஒரு தவறால போகக்கூடாது. இது நம்ம எல்லாருனாலையும் முடியும். ஒரு சாதாரண பொதுமக்கள் இருந்து எல்லாருனாலையும் இதை நம்மளால செய்ய முடியும். ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. மலையை தூக்கி அங்க வைக்கிற மாதிரி கஷ்டமான வேலை. ஒரு சின்ன விழிப்புணர்வு நம்மள்ட்ட இருந்தா போதும். குழந்தைகளோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை பத்திரமா வச்சிருங்க. போன உடனே முதல்ல ஹிஸ்டரி கலெக்ஷன் தான் பண்ணுவாங்க. என்னாச்சு, எப்படியாச்சு, என்ன சாப்பிட்டீங்க, எப்போ என்ன நடந்தது, உங்களுக்கு தெரியாம இருக்கவே கூடாது. தடுப்பூசி போடுற காலங்களை தவற விடாதீங்க. 6வது மாசம் 9வது மாசம்னா கரெக்டா போட்டுறணும். ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்கன்னு சும்மா மண்டையாட்டிட்டு வந்துடக்கூடாது. என்ன ஏது எப்போன்னு தெளிவா கேட்டுட்டு வரணும். உங்க குழந்தையோட உடல் நிலையை பற்றி தெளிவா டாக்டர்ஸ் கிட்ட சொல்லணும். ஒவ்வொரு குழந்தையோட பாதுகாப்பும் நம்மளோட விழிப்புணர்வுல தான் இருக்கு. நமக்கு ஒரு விஷயம் தெரியாம போச்சுன்னா அப்புறம் காப்பாற்ற முடியாது. இந்த உலக நோயாளிகள் தினம்ன்றது ஒரு ரிமைண்டர் மாதிரி. டாக்டர்ஸ், நர்சஸ், பேஷண்ட்ஸ், டெக்னீஷியன், ஒவ்வொருத்தரோட குடும்பம், அவங்களுடைய சமூகம், இவங்க எல்லாருமே ஒரு உயிரை பாதுகாக்கிறதுக்காண்டி ஒன்றிணைய வேண்டும். இன்னைக்கு ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றியோ, ஒரு தேங்காயை உடைச்சோ, ஒரு துவா செய்தோ, ஒரு உயிருக்காக, ஒரு குழந்தைக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்க குரலை உயர்த்துங்க. ஒரு குழந்தையின் சிரிப்பு இந்த உலகத்தின் நம்பிக்கை. அதை பாதுகாப்பது நம் கடமை. நான் Nishanth, வரட்டா?